முதிரும் மயிர் இது வந்தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணலாகுவ மெருதேறுவதல்லால் முதிரும் சடையிலவன் பிறை முடிமேல் கொல்ல அடிமேல் அதிரும் கடல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே அதிரும் கடல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. மரவஞ்சிலை தரளம் மிகு மணி புன்வல் அருவி அரவஞ்செய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உறவஞ்சடை உலவும் புனல் உடனாவதும் ஓரார் குரவங்கமல் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே குரவங்கமல் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி கருகும் கருகும் இடருடையார் கமல் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்குரு நோயடையாவே உருகும் மனம் உடையார் தமக்குரு நோயடையாவே. கரிகாலன குடல் கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவந்தலை உதை உண்டவை உருள எரியாடிய விரைவர்க்கிடமிழவன் திசை முரட அரியாடிய கண்ணாலோடும் அண்ணாமலை அதுவே அரியாடிய கண்ணாலோடும் அண்ணாமலை அதுவே. ஒளிரு புலி அதலாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரு குரன் மதவாரண வதனம் பிடித்துரித்து வெளிறு பட விளையாடிய விகிர்தன் இராவணனை அலறு பட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே அலறு பட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. விரவார்கனி பழங்கூறிய கடல் வண்ணனும் வேத கிள தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும் அளவாவன மலராகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிச்சரணே தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. வேர்வந்துரு மாசூர்வரவையில் நின்று உழல்வாரும் மார்பம் புதை மலி சீவர மறையாவருவாரும் ஆரம்பத முறை கொல்ல நின் அண்ணாமலை அண்ணல் கூர்வன் மழு படையானல்ல கடல் சேர்வது குணமே. கூர்வன் மழு படையானல்ல கடல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோன் ஒளி விரகும் வீரி சாரல் அம்புந்திமு வெயிலெய்தவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவ குயிலாலுவ குளிர்காழியும் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. சம்பந்தன தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ. சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாகுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுற அழுகிய விறகின் வெம்பனல் புண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம். பன்னிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்தை யாரையும் விடுக்கிற்பிரான் என்று வினவுமல்லோ. அடுக்கலில் கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே.
நீரருங்கலம் விரதிகட்கு எல்லாம் அந்தணர் கருங்கலம் அருமறையாரங்கம் திங்களுக்கு கருங்கலம் திகழும் நீர் முடி நங்களுக்கு கருங்கலம் நமச்சிவாயவே சலமிலன் சங்கரம் சார்ந்தவர் கல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவார் நலன் புலமிலராகினும் புலத்திற்கு ஏற்பதோர் நலமிக கொடுப்பது சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலூர் ஓடினேன் ஓடி சென்று ஒருவர் காண்டலூர் நாடினேன் நாடிட்டு நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னடியே சரணாதல் திண்ணமே அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகன் கூப்பினை திருந்தடி பொருந்த கை தோழ காப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தமல்லாதமக்கு இடுக்கண் இல்லையே. திருச்சிற்றம்பலம்.
ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கில் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் நிற்கும் தேனே அடிவளர் உள்ளத்து ஆனந்த தனியே அம்பலம் மாலரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து உகந்தானே தொண்டனேன் விளம்புமா விளம்பே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூத்தவளே மாத்தவளே திருவிளக்கில் திருமகளாய் எழுந்தருள்க இருந்தருள்க அருள் புரிய. ஒளிவளர் விளக்கே உறப்பிலா உண்டே உணர்வு சூழ்கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அடிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காதே வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே.
திருவடியில ஒண்ணுனா போடுங்க.
இந்த திருவடி சொல்லுவோம். எல்லாம் சிவன் நின்றாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி, கொல்லார் வழிபாட்படையாய் போற்றி, கொல்லும் கூற்றொன்றை உரைத்தாய் போற்றி, கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி, கற்றார் இடும்பை களைவாய் போற்றி, இல்லார் இயலரணம் எய்தாய் போற்றி, வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அப்படியே கையில் வச்சுக்கோங்க. நான் சொல்றது திருப்பி சொல்லுமா, எல்லாரும் கூட சொல்லலாம். கோடாமல் என்றும் குறையாமல் எங்கள் குலம் இனிமேல் வாடாமல் வாழ வரம் தருவாய். மனம் மாயை வழி ஓடாமல் உள்ளே ஒடுங்கும் தவமும் உணர்வறிய ஆறாமணி ஒளிச்சோதியே பூவில் அமர்ந்தவளே. குவிமுலை மங்கையை வம்பவிழ் கோதையை வானவர் நாடியை செம்பவள திருமேனி சிறுமியை நம்பி என் உள்ளே நயந்து வைத்தேனே, நம்பி என் உள்ளே நயந்து வைத்தேனே. திருமகள் திருவடிகள் போற்றி போற்றி.